மீனாட்சி முனீஸ்வரனை வணங்கி எனது நன்றி உரையும் வாழ்த்துரையும் தொடங்குகிறேன். ஏன் வாழ்த்துறைனா, பக்தநெறி மன்றத்தில் வந்து நான் ராமநாதன் சொல்லியிருந்தது ஆறு ஐம்பதுக்கு உங்களுக்கு தரேன்னு சொன்னோம். கரெக்டாக டைமை கீப் அப் பண்ணோம். இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இருக்குது, அதை நான் எடுத்துக்கிறேன். வாழ்த்துரை அண்ட் நன்றி உரை. ஏன்னா எங்கள் வைரவண்ணனுக்கு நான் வாழ்த்துரை மற்றும் இந்த வைரவண்ணனுக்கு நான் வாழ்த்துரை செய்யணும், வள்ளியப்பண்ணன் எல்லாருக்கும். ஏன்னா வள்ளியப்பன் ஒரு சில கருத்தெல்லாம் சொல்லியிருக்காங்க, அது எல்லாம் வந்து செயலாற்றப்பட்டு இருக்கிறது. அதனால தான் வாழ்த்துரை அண்ட் நன்றி உரை. Okay, thank you for opportunity. பெரியோர்கள் உள்ளிட்ட அவைக்கு எனது அன்பான வணக்கத்தையும் புத்தாண்டு வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். புத்தாண்டு துவக்கமான இன்றைய தினம் நமது நகர விடுதியில் காலை உணவு திட்ட விழா மிகவும் சிறப்பாக ஆரம்பித்து தொடங்கி இருக்கிறது, நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த விழா வந்து என்னன்னா, அன்னதான ட்ரஸ்டை வந்து நம்ம முத்துப்பழனியப்ப கண்டக்டர் செட்டியார் வந்து தொடங்கி வைத்திருக்காங்க. அவங்க வந்து என்னன்னா, டெய்லி வந்து மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு வந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். அன்னை மீனாட்சி வந்து தூது விட்டுருக்காங்க, நம்ம கண்ணப்பண்ணன் மூலியமா தூது விட்டுருக்காங்க. என்னை காண வந்த பக்தர்களுக்கு நீங்கள் வந்து அன்னதானம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி இருக்கிறார்கள். அதனால் அவர்களால் இப்போ தொடங்க வைக்கப்பட்டது. இது வந்து மிகவும் மிகவும் வந்து முக்கியமான வெற்றி பாதைக்கு வந்து எடுத்து செல்லப்படும். என்னன்னா, இந்த ட்ரஸ்ட்ல வந்து ஒரு இருபது பேர் தான் இருக்கும்னு சொன்னாங்க. இன்னொரு ஒரு ஆள் ரெண்டு ஆள் சேரணும்னு சொல்லியிருக்காங்க. அவங்க வேண்டாம்னு சொல்லி நம்ம கீழே சோப்பட்டி அண்ணாமலை என்னன்னா அப்புறம் வைரவணன் சொன்னாங்க. எவ்வளவு காஸ்ட் வந்து இயர்லி இன்க்ரீஸ் ஆகுதோ அதை நாங்களே பேர் பண்ணிக்குவோம். We never, அவங்க வந்து ஒருத்தர் கூட நாங்கள் சேர்த்துக்கிறதா இல்லை, டொனேஷன் வேணா கொடுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அது ஒன்னே போதும். இது வந்து வெற்றி கூடிய பாதைங்க. ஏன்னா அந்த அன்னதான ட்ரஸ்ட் வந்து தொடர்ந்து செல்லும். இது வந்து அந்த இருபது பேரை வச்சு. மற்றும் இங்கு இறைவணக்கம் பாடிய அபூர்வா தெய்வானை அபூர்வா தெய்வானை ரக்ஷனா வள்ளியம்மைக்கு மிக்க நன்றி. இவ்விழாவுக்கு வரவேற்பு உரை உரை வழங்கிய எங்கள் செயல் வீரர் சோமசுந்தர அண்ணனுக்கு மிக்க நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். இவ்விழாவினை தலைமை உரை ஆற்றிய எப்போதும் எங்கள் வெற்றிக்கு சொந்தக்காரரான இங்க ஆர் எம் வைரவண்ணன் அவர்களுக்கு மிக்க நன்றி. அண்ணன் வந்து எதை வந்து ஒரு தொடங்கினாலும் அது வந்து வெற்றிக்குரிய அறிகுறி. ஏன்னா அண்ணன் வந்து இன்னையோட முடிச்சிட மாட்டாங்க. அடுத்தடுத்து அவர்கிட்ட நான் வந்து ஒவ்வொன்றா சொல்லுவேன், அதை வந்து அவர் செயலாற்றி காமிப்பாங்க. அது வந்து இது வந்து ரொம்ப எனக்கு வந்து பிடிச்ச விஷயம். அதனால தொடர்ந்து வந்து ரெண்டு வருஷம் அவங்க வந்து மிகவும் திறமையாக செயல்படுவார்கள். மற்றும் எங்களது நிர்வாக குழுவும் அவர்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கும். மற்றும் இங்கே வாழ்த்துரை வழங்க வந்திருந்த நமது கலைத்தந்தை கருமுத்து தியாகராஜன் செட்டியார் அவர்கள் பேரன் ஹரி தியாகராஜன். இச்சங்கம் வந்து கருமுத்து தியாகராஜன் செட்டியாரால் ஆரம்பிக்கப்பட்டு சென்ற வாரம் வந்து அவங்க மகள் மகள் வந்து வந்திருந்தாங்க. அதுவும் வந்து மகளிர் சங்கத்துக்கு பதவியேற்பு விழாவுக்கு வந்திருந்தாங்க. அது மிகவும் சிறப்பாக இருந்தது. இப்போ வந்து முதல் முதல் வந்து பேரன் வந்து ஹரி தியாகராஜன் வந்து இங்க வந்து மிகவும் சிறப்புரை வாழ்த்துரை வழங்கியதுக்கு மிக்க நன்றி. அவங்க சொன்னது வந்து என்னன்னா, நாங்க வந்து சீட்டு வந்து கொடுக்கறது வந்து அதுக்கு ஒரு கட் ஆஃப் மார்க் இருக்குன்னு சொன்னாங்க. அவங்க சொல்றது ஃபுல்லா வந்து கரெக்டா உண்மை. லாஸ்ட் இயர் வந்து என் டாட்டர் வந்து ninety nine point nine percent வாங்கினா அவளுக்கு வந்து தியாகராஜா காலேஜ்ல வந்து இடம் கிடைக்கல. அவ வந்து கோயம்புத்தூர்ல தான் போய் ஜாயின் பண்ணா, பிஎஸ்சி கிருஷ்ணம்மால ஜாயின் பண்ணா. அதுல இருந்து நாங்க சொல்றோம், இது வந்து டிரான்ஸ்பரன்சியாக இருக்கிறது என்று நாங்கள் சொல்கிறோம். எது ஒன்று நடத்தினாலும் அது வந்து டிரான்ஸ்பரன்சியாக இருக்கும். அதுக்கு மற்றும் விழாவில் வந்து ரியல் சிட்டி வள்ளியப்பன் சொன்னாங்க. அண்ணன் வந்து சொன்னாங்க, இது வந்து என்னன்னா நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும் எங்கள் செயலாளர் அடிக்கடி வந்து சொல்லுவார்கள். நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், அது நடந்து கொண்டே இருக்கிறது. நாம எல்லாரும் பார்க்கிறோம். அது யாராலன்னா அது உங்களாலதான். இது வந்து கரெக்ட்னா எல்லாரும் நீங்க ஒரு நல்ல பெரிய கரகோஷத்தை கொடுக்க வேண்டும். ஏன்னா இந்த வெற்றிக்கு எல்லாத்துக்கும் வந்து நீங்க தான் சொந்தக்காரர்கள். உங்களால் நாங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். அண்ணன் அது கரெக்டானே நீங்க சொன்னீங்களே வள்ளியப்பனே? ஆஹ் அதுதான் அதான். மற்றபடி திருநாவுக்கரசு அண்ணன் பேசும்போது நான் வெளியில போயிட்டேன். அவர் கிளாசிக் ஆதப்பன் அண்ணன். திருநாவுக்கரசு அண்ணன் வந்து மேன் ஆஃப் சிம்பிளிசிட்டி. அவங்க வந்து ரொம்ப பெரிய கொடைவள்ளல். அவங்க ஆபீஸ் எல்லாம் பார்த்தேன், அவங்க பத்தி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அவங்க பேச்சை நான் இப்ப கேட்கல. அண்ணே நீங்க வந்ததுக்கு மிக்க நன்றினே. கிளாசிக் அண்ணன் ஆதப்பன் அண்ணன் அதே மாதிரி தான். அவங்க வந்து ஆபீஸ்க்கு வந்து கரெக்டா அந்த டயத்துக்கு போயிடுவாங்க. காலையில ஆறு மணிக்கு போனா நைட்டு பத்து மணிக்கு தான் வருவாங்க. In spite of busy schedule வந்து நீங்க வந்திருக்கீங்க, ரொம்ப நன்றிண்ணே. அப்புறம் வந்து எங்களுக்கு வந்து இந்த மேல வந்து பில்டிங் வந்து சிவா சங்கர் கூழாங்குறிச்சி மீனாட்சி சுந்தரனை கொடுக்கப்பட்டதால் இந்த மேல வந்து அவங்க வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல வந்து லேபர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க ஓரளவு வந்து. அதுக்கு வந்து மிக்க நன்றி. அவங்களால வந்து எங்களுக்கு வந்து எல்லா ரூம்ஸ் வந்து ஃபுல்லப் ஆகுது. சாட்டர்டே சண்டே எல்லாம் வந்து மிக்க நன்றிண்ணே. மற்றும் இங்கு ஏற்புரை வழங்கிய பி எல் வைரவணனுக்கும் மிக்க நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் விழாவுக்கு வருகை புரிந்த திர வருகை புரிந்து திரளாக வந்திருக்கும் நகரத்தார் பெருமக்கள், ஆட்சிமார்கள், மேலாண் நிர்வாகிகள், செயற்குழு மற்றும் பொதுக்குழு உறுப்பினர்கள், ஊடக நண்பர்கள், இளைஞர் சங்கம், மகளிர் சங்கம், திருநகர் சங்கம், பழமுதிர்ச்சோலை சங்கம் மற்றும் பல நகரத்தார் அமைப்புகளுக்கு மிக்க நன்றி. இங்கே வருகை கொண்ட வை வைரவன் கோயில் புதிய நிர்வாகிகளுக்கு மிக்க நன்றி. அவர்கள் வெற்றிக்கும் நன்றி. மற்றும் சங்கத்து ஆபீஸ் பேரர்ஸுக்கும் நன்றி. இவ்விழாவை தொகுத்து வழங்கிய எங்கள் பங்காளி தேவகோட்டை சுந்தரேசன் மற்றும் செல்வி சுரணா அவர்களுக்கு மிக்க மிக்க நன்றி. மிக்க நன்றி அனைவருக்கும்.